அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மக்காவில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி, பழைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி ஒரு கிதாபிலே பார்த்தேன். ஒரு சாலியான மனிதர் சொல்கிறார், மக்காவிலே ஒரு மனிதர் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு வந்து அங்கே தங்கி இருந்து கொண்டு அவரை இரவு முழுவதும் தவாப் செய்கிறார். இரவு நேரத்திலே அதிகமாக காபத்துல்லாவை தவாப் செய்கிறார். பகல் முழுவதும் குர்ஆன் ஓதிக்கொண்டிருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில் அந்த மனிதரை பார்த்து நான் அவரிடத்தில் சொன்னேன், நான் வெளியூருக்கு போகிறேன், யமன் தேசத்துக்கு போகிறேன், என்னிடத்தில் கொஞ்சம் பணம் இருக்கிறது, இதை வைத்துக் கொள்ளுங்கள், நான் திரும்பி வந்து உங்களிடத்தில் வாங்கிக் கொள்கிறேன் என்றார். நான் சொன்னேன் என்று அவரிடத்தில் பணம் கொடுத்து விட்டு அந்த மனிதர் போகிறார். யாரிடத்தில் பணம் கொடுக்கிறார்? யார் தவாப் செய்து கொண்டிருந்தாரோ, யார் குர்ஆன் ஓதி கொண்டிருந்தாரோ அவரிடத்தில் இன்னொரு மனிதர் பணம் கொடுக்கிறார். கொடுத்து விட்டு அவர் யமன் தேசத்துக்கு போய்விட்டார். சில காலம் கழித்து யமனிலிருந்து திரும்பி வந்த பொழுது அந்த மனிதரை காணவில்லை. விசாரித்து பார்க்கிறார்கள், அவர் மூத்தா போய்விட்டார் என்று கேள்விப்படுகிறார்கள். பிறகு அந்த மனிதருடைய பிள்ளையிடத்தில் போய், நான் உங்களுடைய தந்தையிடத்தில் இவ்வாறு பணம் கொஞ்சம் கொடுத்திருந்தேன், யமன் தேசத்துக்கு போய்விட்டு வருவதாக சொல்லியிருந்தேன், ஆனால் வந்து பார்த்தால் அவர் மூத்தாகி விட்டார், அந்த பணத்தை பற்றி கேட்கத்தான் வந்தேன் என்று சொன்ன பொழுது அந்த பிள்ளைகள் சொல்கிறார்கள், எங்களுக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது என்கிறார்கள். பிறகு என்ன சொல்கிறார்கள், என்னுடைய பணம் போய்விட்டதே என்று சொல்லி அவர்கள் மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் போய் விஷயத்தை சொல்லுகிறார்கள், இவ்வாறு நடந்தது என்று சொல்கிறார்கள். அதற்கு மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் மக்காவிலே அந்த மஸ்ஜிதுல் ஹராமிலே மக்காம் இப்ராஹிம் ருக்னுல் யமானிக்கு பக்கத்திலே போய் நில்லுங்கள், நள்ளிரவில் நடு இரவில் இரவிலே இரண்டு பாதிகள் முடிந்ததுக்கு பின்னால் அங்கே போய் நில்லுங்க. போய் அங்கிருந்து அந்த நேரத்தில் வந்து தான், அந்த நள்ளிரவு நேரத்தில் தான் சாலிகான மனிதனுடைய ரூஹுகள் அங்கே வரும். நீங்கள் அந்த நேரத்தில் இன்னாருடைய மகன் இன்னாரேன்னு சொல்லி அவருடைய பேரை சொல்லி கூப்பிடுங்க. அவர் மக்பூலான ஆளாக இருந்தால், அவர் அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட நல்லடியாராக இருந்தால் உங்களுக்கு பதிலளிப்பார் என்று சொல்கிறார்கள். அப்போ மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதைப் போலவே அந்த மனிதனை போய் ருக்னுல் யமானின் பக்கத்தில் நின்று அந்த நள்ளிரவு நேரத்தில் அவருடைய பெயரை சொல்லி கூப்பிடுகிறார்கள். ஆனால் எந்த பதிலுமே வரவில்லை. இதனால் அவர் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டு மீண்டும் மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் வந்து சொல்கிறார், நான் இவ்வாறு கூப்பிட்டேன், ஆனால் எனக்கு பதில் வரவில்லை என்று சொன்ன பொழுது மாலிக் இப்னு தீனார் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கை சேதத்துக்காக ஓதக்கூடிய ஒரு துவா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற துவாவை ஓதிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், அப்படியானால் நீங்கள் ஈராக் தேசத்துக்கு போங்க. ஈராக்கிலே ஹூத் என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கிறது. அங்கே ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணறுடைய வாய் நரகத்தை, ஜஹன்னம் என்று சொல்லக்கூடிய நரகத்தை பார்த்த மாதிரி திற திறக்கப்பட்டிருக்கிறது. அங்கே நின்று கொண்டு நள்ளிரவு நேரத்தில் இன்னாருடைய மகன் இன்னாரேன்னு கூப்பிடுங்க. என்னென்னா அந்த இடத்துக்கு தான் கெட்டவர்களுடைய ரோகுகள் அங்கே வருகிறது. இன்னாருடைய மகன் இன்னாரேன்னு சொல்லி நீங்கள் கூப்பிடுங்கள் என்று சொல்கிறார். அதே மாதிரி இந்த மனிதரும் அங்கே போய் இன்னாருடைய மகன் இன்னாரே என்று சொல்லி கூப்பிட்ட நேரத்திலே அங்கே அந்த மனிதர், அதாவது இவர் யாரிடத்துல பணம் கொடுத்தாரோ அந்த மனிதர் மூத்தா போனாரே, அந்த மனிதருடைய ரூஹு கடுமையான வேதனைகளுக்கு உட்பட்டு நரகத்தினுடைய வேதை வேதனைகளை சிக்குண்டு கொண்டு அவருக்கு சிரமப்பட்டு பதில் சொல்கிறார். என்ன விஷயம் என்று கேட்கின்ற பொழுது இவர்கள் சொல்கிறார்கள், நான் உங்களுக்கு பணம் தந்தேனே, நான் எம்மன் தேசத்துக்கு போயிட்டு வந்து வாங்கிக் கொள்கிறேன்னு சொன்னேனே, ஆனால் திரும்பி வருகிறதுக்குள் நீங்கள் மௌத்தா போயிட்டு இப்ப அந்த பணம் எங்கே என்று கேட்ட பொழுது அந்த பணம் இருக்கிற இடத்தை சொல்கிறார். இந்த இடத்தில் நான் புதைத்து வைத்திருக்கிறேன், போய் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்ன பொழுது இந்த மனிதர் கேட்கிறார், எதனால உங்களுக்கு, நீங்க எப்படி இருந்தீங்க, நீங்க மக்காவுல இரவு நேரத்துல கௌபத்துல்லாவை தாப் செய்யக்கூடியவராக இருந்தீங்க, பகல் நேரத்துல குர்ஆன் ஓதக்கூடியவராக இருந்தீங்க, அப்படி இருந்துமா உங்களுக்கு இவ்வளோ ஒரு வேதனை என்று கேட்டு அந்த மனிதனிடத்துல என்ன காரணத்தினால் உங்களுக்கு இப்படி ஒரு வேதனை கிடைத்தது என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த மனிதர் சொல்கிறார், ரொம்ப அழுகிறார், அழுது அழுது சொல்கிறார், எனக்கு ஒரு கூட பிறந்த சகோதரி இருந்தார். அந்த சகோதரி வசதி குறைவாக இருந்தார், மிகுந்த சிரமப்பட்டு வாழ்க்கைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். ஆனால் அவரை நான் கவனிக்கவே இல்லை, அவருக்கு செலவுக்கு எதுவும் கொடுக்க இல்லை, அவருடைய குடும்ப நிலைகள் என்னன்னு போய் கேட்கவும் இல்லை, அவரை பற்றி விசாரிக்கவும் இல்லை, அவருடைய உடல் நலம் பற்றி ஒன்றுமே நாங்கள் விசாரிக்கல, எதுவுமே கண்டுகொள்ளாமல் இருந்தனால் அல்லாஹு தஆலா எனக்கு இப்படி ஒரு வேதனையை தந்து விட்டான், இந்த வேதனை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, அதனால் நீங்கள் ஒன்று செய்ய வேண்டும், எனக்காக நீங்கள் அல்லாஹ் அல்லாஹுக்காக நீங்கள் என்னிடத்தில் நான் இந்த விசாரித்ததனால் நான் சொல்கிறேன், நீங்கள் என்னுடைய சகோதரி இடத்துல போய் சொல்ல வேண்டும், என்னுடைய கஷ்டமான இந்த சூழ்நிலையை சொல்லி நான் படுகின்ற வேதனையை சொல்லி எனக்காக மன்னிப்பு தர வேண்டும் என்று சொல்ல வேண்டும், அவர் மன்னித்து கொண்டால் அல்லாஹ் என்னை மன்னிப்பான் என்று சொல்லி கடுமையாக அழுகிறார். பிறகு அங்கிருந்து அந்த மனிதர் வருகிறார். வந்து தன்னுடைய அவர் சொன்னபடி புதைக்கப்பட்ட அந்த தன்னுடைய பணங்களை எடுத்துக்கொண்டு அந்த சகோதரியுடைய வீட்டுக்கு போகிறார். போய் சொல்கிறார், நான் இவ்வாறு இவ்வாறெல்லாம் கண்டேன், அதாவது இந்த நிலைமையிலே இப்படியெல்லாம் நடந்தது, உங்களுடைய சகோதரர் கடுமையாக வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார், அவருக்காக நீங்க மன்னிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது அந்த சகோதரியும் தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி ரொம்ப அழுகிறார். தன்னுடைய சகோதரர்கள் யாருமே தன்னை வந்து பார்க்கவில்லை, இப்படி கைவிட்டு போயிட்டாங்களே என்று சொல்லி தான் பட்ட வேதனைகள்லாம் சொல்லி அழுகின்ற பொழுது அந்த மனிதர் தன்னிடத்திலிருந்து பணம் கொஞ்சத்திலே எடுத்து அந்த பெண்ணுக்கு கொடுத்து நீங்கள் இருங்கன்னு சொன்ன பொழுது அந்த பெண்மணி சந்தோஷப்படுகிறார். சந்தோஷப்பட்டு விட்டு தன்னுடைய சகோதரருக்காக துவா செய்கிறார். துவா செய்து விட்ட பின்னால அந்த இடத்திலிருந்து அந்த மனிதர் சென்று விடுகிறார். பிறகு அவர் மக்காவுக்கு வந்ததுக்கு பின்னால் ஒரு நாள் கனவிலே அவர் காண்கிறார், அந்த வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா ஒரு நல்ல அந்தஸ்தை கொடுத்திருந்தான், சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்திருந்தான். இது எவ்வாறு உங்களுக்கு கிடைத்தது என்று கேட்ட பொழுது, என்னுடைய சகோதரி என்னை மன்னித்திருக்கிறார், அதனால் அல்லாஹு தாலா எனக்கு இவ்வாறு தந்து விட்டான், என்னை மன்னித்து விட்டான், எனக்கு நல்ல அந்தஸ்தை தந்து விட்டான் என்று சொன்னார். ஆக கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நம்முடைய கூட பிறந்த சகோதர சகோதரியை நம்ம கவனிக்காம ஊருக்கெல்லாம் கொடுத்தா அதுல எந்த பிரயோஜனம் இல்லை. முதல்ல குடும்பத்தை கவனிங்க.
உம் தாய் தந்தையரோடு சேர்ந்து வாழுங்க. அவர் அது அதனால் தான் அந்த மனிதருக்கு வேதனை கொடுக்கப்பட்டது. தன்னுடைய சொந்த பந்தங்களோடு சேர்ந்து வாழல. சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் குடும்ப பிரச்சனையை உருவாக்கி அவர்களோடு பேசாமல் கோவப்பட்டு கொண்டிருந்தனால் தான் இவ்வாறு ச வேதனை செய்யப்படுகிறார். எனவே உலகத்துல வாழப்போகிற காலம் கொஞ்ச காலம். எல்லோரிடமும் ஒத்துமையா இருங்க. சண்டைகள் சச்சரவுகள் வரத்தான் செய்யும். அத்தனையிலே விட்டு கொடுத்து போங்க. நேர்மையாக நியாயமாக இருங்க. அல்லாஹ் தாலா நேர்மையானவர்கள் பக்கம்தான் இருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, குடும்ப உறவோடு சேர்ந்து வாழுங்க. அல்லாஹுடைய நல்ல அந்தஸ்தை பெற்றுக்கொள்ளுங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் நல்லருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.